எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
முதல்ல வந்து நம்ம நால்வர் வணக்கம். நமக்கு வந்து எந்த செயல் செய்தாலும், நம்ம எந்த கலை எது தொடங்கினாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல குரு வணக்கம் சொல்லுவோம். குருனா நமக்கு நால்வர் தான். நால்வர் தான் நமக்கு வழிகாட்டி, குரு, ஆச்சாரியர். அதனால எப்பயுமே நாம குரு வணக்கம் சொல்லி தான் நம்ம எந்த செயலும் செய்வோம். அதே போல இந்த திருமுறைகளுக்கு நமக்கு தேவாரம் திருவாசக ஆசிரியர்கள் தான் நமக்கு குருநாதர். அதனால அவங்களோட துதி சொல்லி தான் நம்ம எப்பயும் ஆரம்பிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் கற்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்வியற்பில் அணிந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. கூலிமணி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. அப்ப நம்ம சமய சிறப்பு, நம்ம சமயத்தோட சிறப்பு, சைவ சமயத்தோடைய சிறப்பு. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. நம்ம திருமுறை ஆசிரியர்கள் நமக்கு 12 திருமுறைகளை அருளி செய்த திருமுறை ஆசிரியர்கள் வந்து 27 பேர் இருக்காங்க. அவங்களும் நமக்கு குரு. அதனால நம்ம எப்பயுமே திருமுறை ஆசிரியர்களையும் நம்ம நினைவு கூர்ந்து அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லி தான் நம்ம ஆரம்பிப்போம். திருஞான சம்பந்த நாவரச சுந்தரர் திருவாத ஊரர் மற்றை திருமாளிகை தேவர் சேந்தனார் கருவூரர் தெள்ளு பூந்துருத்தி நம்பி வருஞான கண்டராதித்தர் வேணாட்டடிகள் வாய்ந்த திருவாழி அமுதனார் மருவூர்த்தோத்தமர் சேதிராயர் மூலர் மன்னு திரு ஆலவாயார் ஒரு காரைக்கால் அம்மை ஐயடிகள் சேரமான் ஒளிர்கீரர் கல்லார் பொன் கபிலர் பரணர் மெய்யுணர் இளம்பெருமானோடு ஓங்கும் மதிரா அடிகளார் திருமேவு பட்டினத்து அடிகளோடு நம்பியாண்டார் நம்பி சேக்கிழாரும் சிவநெறி திருமுறைகள் 12 அருள் செய்த தெய்வீக தன்மையோரே. இப்ப நமக்கு சமயக்குறவர்கள் எப்படி முக்கியமோ அதுபோல நமக்கு சந்தான குரவர்களும் மிக முக்கியம். அதனால தோத்திரமும் சாத்திரமும் நமக்கு இரு கண்கள். இது வந்து தோத்திரம் வந்து நமக்கு இலக்கணம்னா அது வந்து இலக்கியம், பக்தி இலக்கியம். இது வந்து நமக்கு தோத்திரம் வந்து இலக்கியம், நமக்கு இலக்கணம் வந்து எதுன்னா நம்மளுடைய சாத்திர நூல்கள். அதனால சாத்திர நூல்கள் அருள் செய்த சந்தான குரவர்களுடைய துதி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பள்ளடியாருக்கு அருள் புரிந்த அருணந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிகழ்த்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும தீர்த்தாள் போற்றி. நம்ம சேக்கிழார் தில்லைவாழ் அந்தணரே முதலாய சீர்படைத்த தொல்லையெல்லாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒள்ளையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. இப்ப நம்ம விநாயகர் துதி. சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி ஹர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வடமுறை இறையே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. திருமுறையே சைவநெறிக் கருவூலம் தென்தமிழின் தேன்பாகும். திருமுறையே கைலைக்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ்.
வேதம் திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதி அருள் தெய்வ நூலா திருமுறையே சொக்கேசன் மதிவடிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றான். இப்போ வந்து முதல்ல விநாயகர் அகவல். முதல்ல வந்து நம்ம ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் பாராயணம் பண்றோம். இந்த அகவல் வந்து அவ்வை பிராட்டியார் வந்து திரு கோவிலூர் வீரட்டம்ங்கிற தலத்தில் அருளி செய்திருக்காங்க. சேரமான் பெருமாளும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்துக்கு போனதை தன்னோட ஞானத்தினால உணர்ந்த அவ்வை பிராட்டியார் என்ன பண்றாங்க, தன்னுடைய பூஜையை மிக வேகமாக செய்கிறாங்க. அப்போ வந்து விநாயகர் பெருமான் சொல்றாரு, நீ பூஜையை எப்பவும் போல மெதுவாக பண்ணு, அவங்களுக்கு முன்னாடி உன்னை கைலாயத்தில் கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அம்மையார் வந்து பூஜையை முடிச்சோடனே ஒரு துதிக்கையில் கொண்டு போய் அவங்க வர்றதுக்கு முன்னாடி கொண்டு சேர்த்ததாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க அங்கே, அந்த தல வரலாறு. இப்போ நம்ம வந்து விநாயகர் அகவல் ஓதுறோம். சிற்றம்பலம். செய்த கலப செந்தாமரை பூ பாத சிலம்பு வலை இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துயிலாடையும் வண்ண மதியில் வளர்த்தழகெய்ப்ப பேழை வயிறும் பெருமாற கோடும் வேழமுகமும் விளங்கு ரெண்டு வரியா படிப்போம். நான் ரெண்டு வரி, நீங்க ரெண்டு வரி படிங்க. அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும்
நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்
சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாயனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து
திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் குலந்தனில் புகுந்து
குருவடிவாகி குவளையம் தன்னில் வழி வைத்து திறமிது பொருளென.
வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே.
புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி.
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி.
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்தே.
தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தே.
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி.
ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே.
இடைப்பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் முனை கபாலமும் காட்டி.
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் ஆற்றலு பாம்பின் நாவினில் உணர்த்தி.
குண்டலி அதனில் கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்தே.
மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே.
அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி.
இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி.
சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதென கருளி.
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி.
கருத்தினில் கபாட வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி.
என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே.
வாக்கும் மனமும் எல்லா மனோதயம் தேகிய எந்தன் சிந்தை தெளிவித்து.
திருவழி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில்.
எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி.
சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி.
அணுவின் கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளி காட்டி.
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி.
அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து.
தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகடல் சரண்.
தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
முதல் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருள் செய்த முதல் திருமுறை நமக்கு சீர்காழி என்ற தலத்தில் அருள் செய்திருக்கார் திருஞான சம்பந்த பெருமான். அவர் தான் நமக்கு பதிகப் பெருவழி காட்டியவர். சம்பந்தர்னா சம்னா நல்ல, பந்தம்னா தொடர்பு, நல்ல தொடர்பு. நல்ல தொடர்பு எதுன்னா அடியார்களோட தொடர்பு, சிவ தொடர்பு, இதுதான் நல்ல தொடர்பு. அதோட நம்மளை வந்து சிவத்தோட தொடர்பு படுத்தக்கூடியவர் நமக்கு முதல் ஆச்சாரியார் யாருன்னா நமக்கு திருஞான சம்பந்தர் தான் நமக்கு முதல் ஆச்சாரியார். அவர் சீர்காழியில் அவதாரம் பண்ணாரு. அப்பா வந்து சிவபாத இருதயர், அம்மா வந்து பகவதி அம்மையார். அவர் தன்னோட 3 வயதாக இருக்கும்போது தந்தையார் வந்து சீர்காழி திருக்கோயில்ல சிவாச்சாரியார், சிவபெருமான முப்போதும் திருமேனி தீண்டி பூஜை பண்ணக்கூடியவர். நீண்ட நாள் குழந்தை இல்லாம பெருமானோட பெரும் கருணையினால் அவதாரம் செய்தவர் அவரு. நம்ம சமயம் வந்து தலைக்கிறதுக்கு ரெண்டு கண்கள், ரெண்டு கண்கள் யாருன்னா திரு ஞானசம்பந்தர் ஒரு கண்ணு, திருநாவுக்கரசர் ஒரு கண்ணு. இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம சமயத்துக்கு இரு கண்கள். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வந்து இந்த தேவார திருவாசகம்லாம் உட்காந்து பாட முடியாது. 3 வயதாக இருக்கும் பொழுது தந்தையார் வந்து வழக்கம் போல திருக்கோயிலுக்கு செல்லும் பொழுது அவர் வந்து என்ன பண்றாரு, அழுறாரு, தந்தையார் கூட வந்து போகணும் அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்றாரு, சிவபாத இருதயர் வந்து குழந்தைய எடுத்து தோல்ல வச்சுக்கிட்டு போறார். போய் குளக்கரையில உட்கார வச்சுட்டு அந்த குளத்துல வந்து குளிக்கிறாரு. குளிக்கும் போது அவங்க ஒரு மந்திரத்தை சொல்லி அவங்க தினம் நியமம் நியமம்ன்ற மாதிரி அவங்க கடைபிடிக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி மூழ்கி இருக்கும்போது குழந்தை வந்து அழுகுது, அப்பாவை காணான்னு அழுகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்பா நமக்கெல்லாம் யாருன்னா சிவபெருமான் தான். அடுத்தவங்க கவனிக்கலாம், அங்கேயே பேசிட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் தந்தையார் யாருன்னா சிவபெருமான் தான். அப்புறம் யாருங்க இந்த உலகத்துல இந்த உடம்பு கொடுத்தது யாருங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு கருவிகள் நமக்கு. தாயும் தந்தை வந்து நமக்கு உடம்பு கொடுக்கறதுக்கு ஒரு கருவிகள். யார் நமக்கு அப்பானா சிவபெருமான் தான் அப்பா. அவர் தான் நமக்கு உடம்பு கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம திருவாசக நம்ம திருமுறைகள்ல பார்த்தோம்னா தெளிவா சொல்றாங்க, எதனால நமக்கு இந்த உடம்பு கிடைக்குதுன்னா வினையினால கிடைக்குது. நம்ம செய்யற நல்வினை தீவினையின் பயனாக நமக்கு இந்த உடம்பு. ஏன்னா அவங்க நல்லா இருக்காங்க, நான் இப்படி இருக்கனே, எனக்கு இப்படி நோய் வாய்ப்பட்டிருக்கனே, அவங்க நல்ல வசதியா இருக்காங்களே, நான் இப்படி வசதி இல்லாம இருக்கனே, அதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட பல பிறவிகள்ல செய்த நல்வினை தீவினையின் காரணமாக தான் நமக்கு கிடைக்குது. அதுபோல இவர் என்ன பண்ணாரு, திருஞான சம்பந்தர் வந்து அழுகிறாரு, அம்மே அப்பான்னு ஒரு குழந்தை அழுதுச்சு. உலகத்திற்கே நமக்கு 3 திருமுறைகள், 1 2 3, 3 திருமுறைகள் கிடைச்சது. என்ன பண்ணாங்க, உடனே தோணிபுரத்துல இருந்து அம்மையப்பர் வந்து பால் கொடுக்குறாங்க. அவர் வந்து சாமி சொல்றாரு, அம்பாள் வந்து தன்னோட தனத்துல இருந்து தங்க கிண்ணத்துல அந்த மண்ணில் நல்ல மனம் பாடல்ல வந்து சொல்வார், போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தான் என்னை ஆண்டவன் காதையார் குலையினன் கழுமல வளவனர் பேதையால் அவரோடு பெருந்தகை இருந்ததேன்னு சொல்வார். அதுபோல அந்த பாலை வந்து கொடுக்குறாங்க. அப்ப எண்ணறிய சிவஞானம், உணர்வரிய மெய்ஞானம், அவருக்கு வந்து 2 ஞானம் கிடைக்குது. ஏன்னா இந்த உலகத்துலயும் அவர் வாழ போறாரு, 16 ஆண்டுகள் நமக்கு வந்து திருமுறைகளை கொடுக்க போறாரு, நமக்கு கைலாயத்துக்கு போகணும். அதனால 2 அவருக்கு ஞானம், பசுஞானம் பதிஞானம்னு சொல்லுவோம் நம்ம சித்தாந்தத்துல. 2 ஞானமும் அவருக்கு கிடைச்சுதான். உணர்வரிய மெய்ஞானம், ஓமையில்லா கலைஞானம் அப்படின்னு சொல்லுவார் சேக்கிழார். அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, அந்த பால் குடிச்சிட்டு பக்கத்துல கிண்ணத்தை வச்சிருக்காரு. பால் வந்து கணவாய் வழி வடிஞ்ச மாதிரி இருக்கு. தந்தையார் வந்து தன்னோட அந்த இயம நியமத்தை முடிச்சிட்டு வர்றாரு. வந்து யார் கொடுத்த அந்த எச்சிப்பாலை உண்டாயின்னு சொல்லி இந்த ஒரு குச்சி எடுத்து ஓங்குறாரு. அப்ப அந்த தோணிபுரத்துல இருக்கக்கூடிய அம்மையப்பரை தன்னோட விரலால சுட்டி காட்டி பாடிய திருப்பதிகம் தான் இந்த தோடுடைய செவியன். இந்த பதிகம்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல படிப்பு, நல்ல அறிவு, இதெல்லாம் குழந்தைகளுக்கு கிடைக்கும்னா அந்த மாதிரி பாடல்கள்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சரி, இப்போ வந்து நம்ம திருஞான சம்பந்தர் அருளி செய்த முதல் திருமுறையிலிருந்து தோடுடைய செவியன் பாடக்கும் பண் அட்டப்பாடை. சாமி தோணிபுரத்து அம்மையப்பர் திருநிலைநாயகி. ஆமா, ஒரு லைன் கீழே ஒரு லைன் மேல.
சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஒருவன் மதிசூடி
காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன்.
ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
முற்றலாமை இளநாகமோடேனம் முலைக்கொம்பவை பூண்டு.
வற்றலோடு கடனாபழி தீர்த்தெனது உள்ளம் கவர் கள்வன்.
கற்ற கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த.
பெற்ற மூத்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவண் மதிசூடி.
ஏர் பரந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன்.
ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன?
பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
என் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலையோட்டில்.
உன்மகிழ்ந்து பழி தேறிய வந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
மண்மகிழ்ந்த அரவம் வளர்கொன்றை மலிந்த வரை மார்பில்.
பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன?
அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன?
பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
கரை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி.
இறை கலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன்.
கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த.
பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சருவெய்த.
உடை முயங்கும் அரவோடு உளி தந்து எனது உள்ளம் கவர் கள்வன்.
கடல் முயங்கு அழிசூழ் குளிர் கானலும் பொன்னும் சிவகண்ணும்.
பெறை உயர்ந்து பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
உயரிலங்கு வரை உந்திய தோள்தனை வீரம் விளைவித்த.
உயரிலங்கை அழகென்பது செற்றெனது உள்ளம் கவர் கள்வன்.
துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம்.
பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
தாணுதல் செய்திரை காணிய மாலொடு தண்தா மரையாடும்.
நீணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன்.
வாணுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த.
தேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
புத்தரோடு பொறியில் சமணும் புறம் கூற நெறியில்லா.
ஒத்த சொல்ல உலகம் பணி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன்.
மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன?
பித்த கோணும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய.
பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞானசம் பந்தன் உரை செய்த.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
எளிதாமே.
வினை தீர்தல் எளிதாமே.
பதிகத்தோட பலன் என்னன்னு சொல்றாரு ஞானசம்பந்தர். வந்து நம்ம இவ்வளவு நேரம் சொன்னோம் வினையினால நமக்கு பிறவி கிடைக்குது அப்படின்னு. அந்த வினை தீர்றது மிக எளிது அப்படின்றார் ஞானசம்பந்தர். வந்து பதிக பலன் வந்து அவர் மாதிரி சொல்றது யாரும் சொல்ல முடியாது. இந்த பதிகத்தை பாடுனீங்கன்னா உங்களுக்கு இந்த பதிகத்தை பாடினா என்ன பலன் அப்படின்னு திருக்கடை காப்புல அந்த பலன் சொல்லுவார். அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த, அவங்கெல்லாம் ஒரே நெறி, சிவநெறி, சைவ நெறி, சிவம்தான் அப்படின்னு உணர்ந்தவங்க. அந்த மாதிரி ஒரு நெறியில் மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த இந்த பதிகத்தை பாடுனா திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. நம்ம சித்தாந்தம் மூவினைகளை சொல்லுது. தொல்வினை, அப்புறம் இப்ப அனுபவத்துக்கு உள்ள வினை பிரார்த்த வினைம்போம். இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க வினைக்கு பேர் என்ன வினைனா பிரார்த்த வினை. முன்னாடி பல பிறவிகள்ல செய்த வினைன்னா தொல்வினை. வரப்போறது ஆகாமியம், இனிமேல் செய்ய போறது. அதனால இந்த வினைகள்லாம் தொல்வினை, இது வரைக்கும் செய்ததெல்லாம் நம்ம பல பிறவிகள்ல செய்தது ஒரு பெரிய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் மலை மாதிரி இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் சாமி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அந்த இடத்துல நாம வினையை கழிக்க வந்த இடத்துல இன்னும் வினையை நம்ம என்ன செய்யறோம், பெருக்கிறோம். நம்மளுடைய மூவகை செயலினால, எண்ணத்தினால, செயல்களால, வாக்கால அதெல்லாம் மிக எளிமையா தீர்ந்துரும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் வந்து அந்த பதிகத்தோட பலன் சொல்லுது. தொல்வினை நினைச்சு பயப்படாதீங்க, நீங்க வந்து திருமுறைகளை ஓதுங்க, உங்களுக்கு வினை வந்து எளிமையா வினை கழியும் அப்படின்னு சொல்றாரு.